Welcome to Grand Interior. நம்ம இப்போ கரெக்டாக எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா கருந்தம்பட்டி டோலுக்கு முன்னாடி கனியூர்ன்ற ஊர்ல ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஒன்று பண்ணிருக்கோம். 2 BHK. நம்ம ஒர்க் ஒன் பை ஒன்னா இருக்கு. வாங்க எப்படி பண்ணிருக்கோம் வந்து என்ன உங்களுக்கு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மார்பிள் ஃபினிஷ் தாங்க. மார்பிள் ஃபினிஷ் தான் இந்த ஒர்க் எல்லாமே பண்ணிருக்கோம். இது ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு டிவி 8 ஃபீட்டு 7 ஃபீட் ஒரு டிவி பண்ணிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ஒயிட் காம்போட டிவி ஃபுல்லாவே உங்களுக்கு கஸ்டமர் இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வச்சிருக்க திங்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றும் கஸ்டமைஸ் பண்ணி இந்த டிசைன் வந்து அவங்க பண்ணி ஒன் சைட் மாடல் சொல்லுவாங்க. ஒன் சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணி டிவியோட ஆஃப் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் ப்ளஸ் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டிங்ல வச்சு அது பேக்ரவுண்ட் தீம் பிளாக் கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக பேக்ரவுண்ட் தீம் பார்த்தீங்கன்னா பிளாக்ல கொடுத்து எம்போஸ் பண்ணி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்பிள் ஒயிட்ல கொடுத்துருக்கோம். இது ஓப்பன் பாக்ஸா பண்ணி மேல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளவர் பாட் வச்சுருக்காங்க. ஒரு டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஊஃபர் வச்சிருக்காங்க, பிளஸ் ஒரு ஸ்பீக்கர் சவுண்ட் பார் வச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடம் வந்து நம்ம செட் பண்ணணும். ஒரு வீட்டுல அது இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு பாக்ஸ் எடுக்கலாம், அது இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுக்கலாம். இப்ப அந்த ஊஃபர் வைக்கிறதுக்காக ஓப்பன் இடமா இருந்தீங்கன்னா ஒரு எல் டைப்ல ஒரு டிசைன் ஒன்று பண்ணிட்டு இங்கேயே செட்டப் பாக்ஸ் எல்லா திங்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒயர் எல்லாமே ஹைட் ஆகுற மாதிரி நம்ம இங்க வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பாத்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் டைப் தான். இதே உங்களுக்கு டிரா இருந்தாலும் டிரா வைக்கலாம். இது எல்லாமே ஓப்பன் டைப் உங்களுக்கு கீழே போகிற மாதிரி. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பூஜா யூனிட் இருந்துச்சு. அது வந்து உங்களுக்கு அவுட்டர் கவர் பண்ணி கொடுக்கும். இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பழைய உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் வித் ஒயிட்ல கீழே பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ்க்கு டபுள் டோர் போட்டு கவர் பண்ணிருக்கோம். இந்த பெல் கட்டிங் இந்த குமிழ் எல்லாமே கஸ்டமைஸ்க்காக நம்ம வந்து டிசைன் பண்ணி இந்த ஹேண்டில்ஸ் எல்லாமே வந்து மயில் ஹேண்டில் போட்டு வந்து இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க, மாஸ்டர் பெட்ரூம். இங்கே பாத்தீங்கன்னா கோல்டு வித் ஹைவரியில ஃபுல்லாவே உங்களுக்கு காம்போ பண்ணி கொடுத்துருக்கோம். மேட்ச் பண்ணி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கடப்பாக்கல் உள்ள பிளேஸ் பண்ணியிருக்காங்க. கடப்பாக்கல் பாத்தீங்கன்னா உள்ள எல்லாமே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. கடப்பாக்கல் போட்டா கஸ்டமைஸ் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம பாத்தீங்கன்னா எல்லாமே கடப்பாக்கல்லே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியாது. என்னன்னு பாத்தீங்கன்னா மேல ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர் தீம், ஏன்னா ஒயிட் கலர் வாலு நம்ம பிளாக் கலர் தீம் கொடுத்து அதுக்கு ஆப்போசிட் கீழே வர்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹைவரி கலர் கொடுக்கும் போது உங்களுக்கு மேட்ச் பாத்தீங்கன்னா அவ்வளோ நீட் அண்ட் கிளீனா வந்துருக்கும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி மேல டபுள் டோர் செட்டப் பண்ணியிருக்கோம். இதுலயே உங்களுக்கு ரெண்டு டிரா செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஏன்னா உங்களுக்கு மிரர் வந்து இங்கேயே வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுனால நம்ம இங்க வந்து ட்ரா செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இங்க வந்து ஒரு லாக்கர் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்க்காக கீழே பண்ணி கொடுத்துருக்கோம். லுக்கு பாருங்க எவ்வளோ அழகா வந்துருக்கு பாருங்க. சப்போஸ் நமக்கு இங்க வார்ட்ரோப் செப்பரேட்டா உங்களுக்கு பண்ணணும்னா கூட நம்ம எடுத்துட்டு பீரோ எடுத்துட்டு இங்க வந்து வார்ட்ரோப் செய்யற மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த ஹைவே ப்ளஸ் இதுக்கு வந்து ஹேண்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கொடுக்கும்போது லுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. உங்க வார்ட்ரோப்போட ஃபினிஷ் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் இருந்துச்சு, அதாவது டோருக்கு பின்னாடி இருக்கு. அப்போ நம்ம அதிகமாக ஆக்சஸ் பண்ணும்போது எல்லா டோரும் திறந்து திறந்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால நம்ம இங்க பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே. ரெண்டு பக்கம் ஸ்லைடிங் பண்ணி கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்க்காக ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் வித் கிச்சன் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அட்டாச்சா இருக்குது. அதனால இங்க செப்பரேட்டா பிரிக்கிறதுக்காக இங்க ஒரு பாக்ஸ் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 in 1 usage மாதிரி உங்களுக்கு அந்த பக்கம் இருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி, இங்கே இருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ரெண்டு டைப்ல பண்ணியிருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைடிங் ஆப்ஷன் பண்ணி உள்ள வந்து உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ரெண்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பார்ட்டிஷன் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து க்ளோஸ் பண்ணல, ஆக்சஸ் பண்றதுக்காக ஓப்பனா விட்டுருக்கோம். நான் அந்த பக்கம் போகும்போது பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் ஒரு 4 ஃபீட்டுக்கு பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் இடம் இருக்கும். அந்த ஓப்பன் இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமைஸ்க்காக ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த டிசைனை வந்து சின்ன இடத்துக்கு எவ்வளோ காம்பேக்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். சப்போஸ் நம்ம பெரிய இடமா இருந்துச்சு, இது ஃபுல் ஃபீட்டுக்கு போனோம்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஹைலேண்ட்னாலும் ஹைலேண்ட் பண்ணிக்கலாம். இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு ஆக்சஸ் பண்ற மாதிரி வேற ஏதாவது டிசைன் பண்ணணும்னாலும் நிறைய டிசைன் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 டிசைன் இல்லை 40 டிசைனுக்கு மேலே நம்மகிட்ட இருக்குது. என்ன இடத்துக்கு தகுந்த மாதிரி கலர் கஸ்டமைஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இங்க கிச்சனை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் ஹைவரியல் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்க பிளாக் டைல் தான் அதிகமா இருக்கு. அதனால பிளாக் ஆப்போசிட் கொடுக்கும்போது உங்களுக்கு சாண்டல்ல போடும்போது நல்லா இருக்கும். ப்ளஸ் பிளாக் கிளாஸ் போடும்போது இதுக்கு உங்களுக்கு மேட்சிங்கும் கரெக்டாக நான் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே 1 by 1 combo தான் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே. அப்போதான் வந்து உங்களுக்கு கிச்சன் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம 1 by 1 combo பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா செல்ஃப் இருக்கு. செல்ஃபும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து அவங்க கிரைண்டர் வைக்கிறதுக்காக கொஞ்சம் இடம் வந்து இடைஞ்சலா இருக்கும் ஃபீல் பண்ணுறதுனால நம்ம இந்த இடம் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக இங்கேயே இது பண்ணி கொடுத்துருக்கோம்.
கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கோம். வால் பாக்ஸுங்க இது. வால் பாக்ஸு எல்லா கஸ்டமருக்கும் எல்லா கிச்சனுக்கும் ரொம்ப நீடாக இருக்கும். உங்களுக்கு எல்லா வீட்டுக்கும் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா எல்லா பொருளுமே மேக்ஸிமம் பக்கத்தில் இங்கே ஜன்னல் இருக்கிறனால நம்ம இங்கே ஃபிட் பண்ண முடியல. மேக்ஸிமம் இந்த ஜன்னல் இருக்குது. ஜன்னல் இல்லாத வீட்டில் நம்ம வந்து கேஸ் பக்கத்தில் ஃபிட் பண்ணி கொடுப்போம். ஃபிட் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாமே டெய்லி யூசேஜ் திங்ஸ் எல்லாமே இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நீட்டாக இருக்கும். ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ்க்காக பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயே உங்களுக்கு பிளாக் கலர் கிளாஸு ஹைவரியில் உங்களுக்கு அவுட்டருக்கு லைன் கொடுத்துருக்குறோம். இது கீழே கிச்சனுங்க. இங்கே கிச்சனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பண்ணலாம் தான் ஐடியா இருந்துச்சுங்க ஃபர்ஸ்ட்டு. இதில் பெரிய பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கடப்பாக்கல் போடுறவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மேலே போட்டிருக்கிற டாப்பில் விட கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம இதுக்கு 2 இன்ச்சுக்கு மேலே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கவர் பண்ணும்போது கிச்சன் இன்னும் சின்னதாயிருங்க. அதனால இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து வேண்டாம், க்ளோஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம இந்த கல்லுக்கு வெளியே இழுக்கும் போது நம்ம மேக்ஸிமம் வெளியே வந்துடும். அதுக்காக என்ன பண்றோம்னா, இந்த கல்லை வந்து இதுல இருந்து எப்பவுமே இந்த கல்லு போடுங்க, போட வேண்டாம்னு சொல்ல போடுங்க. உங்களுக்கு சப்போஸ் கல் போடாம இருந்தாலும் நம்மளே வந்து யூபிவிசிலே பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டிஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி டிவைட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கட்லரி ஏதாவது போடணும், இல்லை விக்கர் பேஸ்கெட் போடணும், அந்த மாதிரி ஏதாவது போடணும்னா கூட நம்ம தாராளமாக இதில் போட்டுக்கலாம். இந்த கல் இருக்கிறதுனால அந்த கல்லுக்காக நம்ம கஸ்டமைஸ் பண்ண முடியாது. ஒன்லி அவுட்டர் கவரேஜ் மட்டும் தான் பண்ண முடியும். அதனால இந்த கவரும் பண்ண முடியாத அளவுக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த கல் வந்து வெளியே வந்திருக்குது. இப்போ நம்ம இதை பண்ணல, இந்த பக்கம் மட்டும் நம்ம வந்து அவுட்டர் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஃபுல்லாவே. இங்கே பெட்டு போடாதனால நம்ம ஃபுல்லாகவே இங்கே கீழே மட்டும் அவுட்டர் கவர் பண்ணி வாஷ் பேசன் தனி ஸ்டோரேஜ் கொடுத்து அங்கே ஏர் வென்டிலேஷன் வச்சு கொடுத்துருவோம். ப்ளஸ்ஸு உங்களுக்கு கேஸ்க்கு வைக்கிறதுக்காக இங்கேயும் உங்களுக்கு இது வச்சு கொடுத்துருக்குறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதாங்க, அந்த பக்கம் உங்களுக்கு கிளாஸ் போட்டு பண்ணி கொடுத்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பாக்ஸாக பண்ணியிருக்கோம். இங்கே கொஞ்சம் பெரிய திங்ஸ் எல்லாம் வைக்கணும். சப்போஸ் இங்கே நின்று யூஸ் பண்ணும்போது கை எதுவும் இது இடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இங்கே வந்து கொஞ்சம் பெரிய கேப் விட்டுருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு திங்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஹாய் ஆல், நாங்கள் வந்து வீட்டுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணலான்னு ஒரு பிளான்ல இருந்தோம். சரி, லோக்கலில் வந்து எப்படி ஆளுங்க யாரும் தெரியல. யூடியூப்ல வந்து செக் பண்ணோம். இவங்களோட சேனல் பார்த்துட்டு சரி நல்லா ஒர்க் இருக்கு அப்படின்ட்டு இவங்க கால் பண்ணி பேசினோம். நெக்ஸ்ட் டேவே அவங்க மெட்டீரியல்ஸோட வந்து பேசினாங்க. என்னென்ன பிளானு, எங்களோட பட்ஜெட் எவ்வளோ எல்லாம் சொன்னோம். அவங்களும் டிசைன்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. சரி, இந்த மாதிரி இந்த மெட்டீரியலில் பண்ணலாம், ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணி கொடுத்தோம். வித்தின் ஒரு 2 டேஸ்லேயே மெட்டீரியல்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க சொன்ன ஒர்க் வந்து டைம்குள்ளார கம்ப்ளீட் பண்ணாங்க. ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் சொன்னால் கூட அதை எந்த ஹெசிடேட் பண்ணாத, முகம் சுளிக்காத வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒர்க்கு வந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சு கொடுத்துட்டாங்க.
அவன் சப்போஸ் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ஒவ்வொரு விஷயம் வந்து இது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கான்ட்டு எங்ககிட்ட கேட்டுட்டு அப்புறம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த ஒர்க் முடிச்சோன்னுமே 200% வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நல்லா பண்ணுறாங்க. உங்களோட வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணனாலும் இவங்களை சூஸ் பண்ணுங்கள். Thank you.